அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்கிற பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோங்க. பொதுவாக கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகையில் வந்து தங்களுடைய நிலைகளில் மாற்றத்தை ஏற்படுத்துது. இந்த மாற்றங்கள் சில ராசிக்கு அதிர்ஷ்டமாகவும் சில ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே துரதிர்ஷ்டமானதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்களில் பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்கள்ல அதிரடியான மாற்றங்கள் ஏற்படவிருக்கிறதுங்க. நம்மளுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து நல்லது கெட்டதுமே நம்மளுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக நிலையில பொறுத்தது அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்களும் கிரக நிலைகளின் படி பார்த்தோம் அப்படின்னா எப்படி இருக்க பெற போகிறது நீங்க தெரிந்து கொள்ள போறீங்க அப்படின்னா, இந்த பதிவு அப்படிங்கிறத வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குடும்ப சூழ்நிலை எல்லா விஷயத்திலையுமே ஆரோக்கியம், உடல்நிலை பாதிப்பு, அது மட்டும் இல்லாமல் பொருளாதார ரீதியான பிரச்சனைகள், உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை விவகாரங்கள் எப்படி இருக்க போகிறது, என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான விஷயங்களை மேற்கொண்டா அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிந்து பலன் பெற வீடியோ ஸ்கிப்பை நாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது வந்து பெருமளவுல தங்களுடைய வாழ்க்கையில வந்து நல்ல மாற்றங்களை ஒருபுறம் ஏற்படுத்தினாலும் மற்றொரு புறம் சில பல விளைவுகளையும் அது ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது கலவையான நிலைகளை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். தங்களுடைய வேலைகளை முடிக்க அதிக உழைப்பு மற்றும் அதிக முயற்சி தேவைப்படுங்க. சோம்பல் மற்றும் தற்பெருமையை கைவிட்டீங்க அப்படின்னா நல்ல வெற்றியை கண்டிப்பா பெற முடியும். இந்த காலம் நேரத்தை நன்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியம். உறவுகளை மதிக்க வேண்டும். நண்பர்களிடமிருந்து அதிகம் எதிர்பார்க்க வேண்டாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்துல ஏமாற்றம் அடைவீங்க. தொழிலதிபராக நீங்க இருக்கக்கூடிய பட்சத்துல பண பரிவர்த்தனைகள்ல மிகவும் கவனமா இருக்க பாருங்க. எந்த விஷயத்தையும் கவனமாக சிந்தித்து முடிவுகளை எடுக்க வேண்டியது அவசியம். எதற்குமே அவசரப்படுவதை தவிர்க்க பாருங்க. ஆரோக்கியத்துல ஒரு சிறப்பு கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே நேரம் இந்த காலகட்டம் ஓரளவுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறது. நிதி பரிவர்த்தனைகள்ல சற்று எச்சரிக்கையுடன் முடிவுகளை எடுக்க பாருங்க. இந்த கால முதல் பாதியில நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்ளவும் நேரிடலாம். நற்பலன்களை கொடுக்க ஓரளவுக்கு வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே நேரம் உங்களுக்கு சில வாய்ப்புகள் உற்சாகமான ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தினாலும் சில பல சவால்கள் நிறைந்ததாகவே இந்த காலம் பெரும்பாலும் அமைந்திருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க.
இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கலவையான நிலைகள் உருவாகக்கூடிய ஒரு காலம். கடின உழைப்புக்கான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கப்பெறுவீங்க. பணியிடத்துல உடன் வேலை செய்வோரினுடைய முழு ஆதரவு கிடைக்கும். ஆனாலும் எதிர்பாராத செலவுகளை சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறதுனால நிதி விஷயங்கள்ல கவனமா இருக்க பாருங்க. நிதி விஷயங்கள்ல ரிஸ்க் எடுக்கிறத முற்றிலுமா தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குடும்ப வாழ்க்கை ஏற்றத்தாழ்வோடு இருக்கும். ஆரோக்கியமும் பார்த்தீங்க அப்படின்னா போதுமான ஓய்வு மற்றும் சீரான உணவு பழக்கத்தை கொண்டிருக்கிறதுனால ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகளை வெற்றிகரமாக முடிக்க சில நேரங்களில் நீங்கள் சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்க பெறலாங்க. நிதி நிலைமை அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து உஷாராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். அவசரமாக இந்த நேரத்தில் வந்து முதலீடுகள் செய்யறதை வந்து முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். குடும்ப வாழ்க்கையில பார்த்தீங்க அப்படின்னா அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் எழுந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது அப்படின்னே கூட சொல்லலாம். அதே நேரம் திடீர் செலவுகள் திடீர் பிரச்சனைகளை உண்டாக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா சோர்வு, மன அழுத்தம், தூக்கமின்மை போன்ற ஆரோக்கிய பிரச்சனைகளை சந்திக்கவும் நேரிடும். மன அமைதிக்காக நீங்க தியானம், யோகா போன்றவற்றில் ஈடுபடுவது சால சிறந்த ஒன்று அப்படின்னே கூட சொல்லலாங்க. முக்கியமான விஷயங்கள்ல நீங்க முடிவெடுக்கக்கூடிய பட்சத்துல கொஞ்சம் கவனமா இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. செலவுகளை பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆரோக்கிய விஷயத்துல விழிப்புடன் இருக்க பாருங்க. குடும்ப வாழ்க்கையில புரிதலையும் பொறுமையையும் பராமரிக்க வேண்டியது அவசியம். ஏன்னா சில விஷயங்களால தவறான புரிதல்கள் ஏற்பட்டு சில பல பிரச்சனைகள்ல விபரீதங்களும் உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்றுங்க. எல்லா விஷயத்திலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திட்டமிடல் அப்படிங்கிறது இருந்தது அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால தவிர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். வாழ்க்கை துணையுடன் மறக்க முடியாத நேரத்தை செலவிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. இருந்தாலும் மன அழுத்தம் அப்படி இல்லைன்னா அதிக வேலை பளு சோர்வை வந்து உண்டாக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவே இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எல்லா விஷயத்திலையுமே புத்திசாலித்தனமாக செயல்படுவது வெற்றிக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிதி விஷயங்கள்ல சிந்தித்து முடிவெடுக்க வேண்டியது அவசியம். அவசரப்பட்டு கண்மூடித்தனமாக முதலீடுகளை செய்யாதீங்க. குடும்ப உறவுகள் வலுவாகவே இருக்கும். வீட்டு சூழல் அமைதியாக இருக்கும். ஆரோக்கியம் மேம்பட வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அதே நேரம் சமநிலையான ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறலாம். வேலை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை இரண்டிலையும் தெளிவாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனா அவற்றை பெற பொறுமை அதிகம் தேவைப்படும். பண விஷயத்துல கவனமாக இருங்க. பெரிய செலவுகளை செய்வதற்கு முன்பாக நன்கு யோசிக்க வேண்டியது அவசியமாகிறது. குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஆனா தவறான புரிதல்களை உடனே கவனித்து பேசி தீர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே நேரம் இந்த காலகட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு பிரச்சனைகளை தவிர்க்க உங்களால உங்களுடைய புத்திசாலித்தனமும் புத்தி கூர்மையும் உதவி செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே நேரம் அவசரமோ அலட்சியமோ வந்து எந்த ஒரு விஷயத்திலையுமே இருக்கக்கூடாதுங்க. எந்த ஒரு பெரிய முதலீடுகளை நீங்க செய்யறதாக இருந்தாலும் நன்கு யோசித்து எடுக்க பாருங்க. அதே நேரம் அன்புக்குரியவர்களுடன் நல்ல நேரத்தை செலவிடுவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல இருக்க பெறுகிறது. இந்த நேரத்துல ஒழுக்கம், பொறுப்பு, விடாமுயற்சி நிறைந்ததாகவே இருக்க பெறுவீங்க. கடினமான சூழ்நிலைகளை தைரியமா எதிர்கொள்வீங்க. நிதி விஷயங்கள்ல கட்டுப்பாடுடன் இருக்க வேண்டியது அவசியம். அதிக செலவு செய்யறதை தவிர்த்து கொள்ளுங்க. மேலும் அதிக ரிஸ்க் எடுக்கிறதையும் தவிர்க்க வேண்டியது முக்கியமான ஒன் ஒன்றுங்க. சில சமயங்கள்ல தங்களின் தீவிரமான குணம் தவறான புரிதல்களுக்கு வழிவகுக்கலாம். அதனால கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்க. சமூக தொடர்புகளும் படைப்பாற்றலும் இந்த காலகட்டத்துல அதிகரிக்க செய்யும். தனிப்பட்ட உறவுகள்ல வெளிப்படையாக பேசுறதும் குடும்ப உறவுகள்ல வெளிப்படையாக நடந்து கொள்வதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே நேரம் இந்த நேரத்துல வந்து ஒரு முடிவை எடுக்கும் பொழுது அவசரமா எடுக்க வேண்டாங்க. காதல் உறவுகள்ல புரிதல் ரொம்ப ரொம்ப அவசியம். அதிக உணர்ச்சி வசப்படுறதுனால மிகவும் சென்சிட்டிவானவராக மாறக்கூடும். தியானம், யோகா, போதுமான தூக்கம் போன்றவற்றை மேற்கொண்டா இந்த காலம் ஓரளவுக்கு சிறப்பு மிகுந்த ஒரு காலமாகவே இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம யாராலும் செய்ய முடியாத கஷ்டமான விஷயங்களை கூட நீங்க செய்து சாதனை படைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. ஆனா ஆரோக்கியத்துல கோட்டை விட வாய்ப்புகள் இருக்கு. நேரத்திற்கு சாப்பிடவும் நேரத்திற்கு தூங்கவும் ஆரோக்கியம் இல்லாத உணவை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப அவசியங்க. நீண்ட தூர பயணங்கள் நல்லபடியாகவே முடியும். அதே நேரம் தடைபட்டிருந்த காரியங்கள் அனைத்தும் சுறுசுறுப்பாக நடக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் பிரபலமானவர்களினுடைய நட்பு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் கொஞ்சம் வேலை பளு அதிகமாகத்தாங்க இருக்கும். அலைச்சலும் அதிகமாகவே இருக்கும். நிம்மதியா சாப்பிட தூங்குவதற்கு கூட தங்களுக்கு நேரம் இருக்காது. இருந்தாலும் தங்களுடைய வேலைகளையும் வியாபாரத்திலையும் நீங்க நம்பர் ஒன் இடத்தை பிடிப்பீங்க. நேர நெருக்கடிகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். வழக்கத்தை விட வேகமாக ஓட வேண்டிய சூழ்நிலையும் உண்டாகலாம். அதுல மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருந்து கொள்ளுங்க. எந்த வேலையும் நாளை அப்படின்னு தள்ளி போட வேண்டாம். முடியாத வேலைக்கு முடியாது அப்படின்னு சொல்லிவிடுவது நல்லது. முடிந்த வேலைக்கு மட்டும் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க. நிச்சயம் நல்லது நடக்க வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி எல்லா வேலைகளும் சரியாக நடக்குகிறதா அப்படின்றது ஒரு பார்வையும் வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். ஆனாலும் இந்த மனக்குழப்பத்துல இருந்து உங்களால வெளிவர முடியாது. எதற்காகத்தான் சிந்திக்கிறோம் அப்படின்னு தெரியாம ஏதோ ஒரு விஷயத்தை நினைத்து யோசித்து கொண்டே இருப்பீங்க. அதனால கொஞ்சம் நேரத்தை வீண் விரயமாக்குவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. கவனக்குறைவினால பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது.
மனக்குழப்பத்துல இருந்து நீங்க விடுபட வேண்டும் அப்படின்னா கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டியது, பொறுமையுடன் அணுக வேண்டியது ஒவ்வொரு பிரச்சனைகளையும் அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று. இருப்பினும் இந்த காலகட்டத்துல சுறுசுறுப்பாகவே காணப்படுவீங்க. வேகமா செயல்பட ஆரம்பிப்பீங்க. உங்களை பின்தொடரக்கூட யாராலும் முடியாது. அந்த அளவுக்கு பம்பரம் போல சுழன்று கொண்டே இருப்பீங்க. ஒரு பக்கம் நிற்க மாட்டீங்க. தங்களுடைய மனசும் சரி உடம்பும் சரி நிற்காமல் ஓடிக்கொண்டே இருக்கும். இதனால நிறைய வெற்றி பயணங்களை சந்திப்பீங்க. புது அனுபவங்கள் கிடைக்கும். பாராட்டுக்கள் பெறுவீங்க. தங்களை பார்க்கும் போதே அனைவருக்கும் பிடிக்கும். ஒரு வசீகர தோற்றத்தோடு விளம்பர போறீங்க. பேச்சாற்றலும் வெளிப்படும். குறிப்பாக வழக்கறிஞர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள், மீடியா துறையில் இருக்கிறவங்க இந்த காலம் சக்சஸ் பண்ணுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. இருப்பினும் கொஞ்சம் எல்லா விஷயத்திற்கும் அவசரப்படுவீங்க. அடுத்தவர்களுடைய விஷயத்துல மூக்க நுழைப்பீங்க. அடுத்தவர்களுக்கு பஞ்சாயத்து செய்து வைப்பீங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்களே இழுத்து உங்க பாக்கெட்ல போட்டுக்கொள்வீங்க. தங்களுடைய நிதானம் இல்லாத போக்கு பெரிய பெரிய பிரச்சனைகளை எல்லாம் கொண்டு வந்து சேர்க்க வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருக்க பாருங்க. அதே மாதிரி அதிரி புதிதாக எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். அனுபவசாலிகளை கூடவே வைத்துக் கொள்வது அவசியம். பெரியவர்கள் பேச்ச கேட்டு நடக்க வேண்டியது அவசியம். குறிப்பா இளைஞர்கள் விவேகம் இல்லாம செயல்படவே கூடாதுங்க. இந்த காலகட்டம் வருமானத்துல இருந்த தடைகள் சற்று விலக்க ஆரம்பிக்குங்க.